திருநெல்வேலியில சாராடெக் காலேஜில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக படித்த ஒரு வாலிப தங்கச்சி. அவங்க வந்து அந்த காலேஜில் படித்துட்டு இருக்கும்போது அந்த காலேஜில் ப்ரேயர் நடத்துறதுக்காக நிறைய பேர் ப்ரேயர் நடத்துறதுக்காக வருவாங்க. அப்போ அந்த ப்ரேயர் நடத்துறதுக்காக வரும்போது ஒருத்தர் பிரசங்கம் பண்ணும்போது அவங்கள்ட்ட சொல்றாரு, இந்த மாதிரி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக யாரெல்லாம் ஜெபம் பண்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே யாருமே கை தூக்கல. உடனே அவங்க சொல்லும்போது, இல்ல உங்க எதிர்கால வாழ்க்கைக்காக நீங்க ஜெபம் பண்ணணும், நீங்க ஜெபம் பண்ணா ஆண்டவர் உங்களுக்கு பெஸ்டா தருவாரு, நீங்க என்னென்ன ஜெபிக்கிறீங்களோ அதை ஏசப்பா செய்வார் அப்படின்னு சொல்லி அந்த அவங்க பிரசங்கம் பண்ணணும்னா அங்க இருக்கிற ஒரு மகள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து டெய்லி டெய்லி அரை மணி நேரம் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக மட்டும் பத்து வருஷம் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. டென் இயர்ஸ். இந்த பத்து வருஷத்துல ஒரு நாள் கூட ஜெபம் பண்ணாம இருந்ததில்லை. எந்த ஊருக்கு போனாலும், எந்த நாட்டுக்கு போனாலும், எத்தனை மணிக்கு போனாலும் ஒரு நாள்ல அரை மணி நேரம் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கணும், என்னுடைய வரப்போற ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும், அவருக்கு என்னென்ன குணம் இருக்கணும், அவர் எப்படி சர்ச்சில் இருக்கணும், அவர் என்னென்ன ஊழியம் பண்ணணும், எல்லாத்தையும் ஜெப குறிப்புகளை எழுதி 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 வச்சு பத்து வருஷம் கண்டினியூவா ஜெபம் பண்ணாங்க. பத்து வருஷம் கண்டினியூவா ஜெபம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் வருது, டென் இயர்ஸ் என்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறேன். ஆண்டவர் ஒரு திருமணத்தை வாய்க்க பண்ணினார், கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணின மூணாவது நாள் இவங்க என்னென்ன கற்பனை பண்ணாங்களோ, இவங்க என்னென்ன ஜெபம் பண்ணாங்களோ, இவங்க என்னென்ன ஆசைப்பட்டாங்களோ அப்படியே அந்த கணவனார் தலையில இருந்திருக்காரு. ஆப்போசிட். இவங்க ஜெபம் பண்ணாங்களாமா, ஆண்டவரே எங்க கணவனார் எழும்பி ஞாயிற்றுக்கிழமை காலையில எழும்பி சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லி என்ன எழுப்பணும், அந்த மாதிரி ஒரு கணவனாரை தாங்கன்னு ஜெபம் பண்ணாங்களாமா. ஆனா இவங்க பார்த்த கணவனார் வந்து சர்ச்சுக்கு கூப்பிட்டா வார வாரம் எதுக்கு போகணும், வார வாரம் போக வேண்டிய தேவையா, ஏன் வருஷத்துக்கு ஒரு டைம் போனா போதாதா, மாசத்துக்கு ஒரு டைம் போனா போதாதா, நான் வரல நீ வேணா போயிட்டு வான்ற கணவனார கத்தர் வாய்க்க பண்ணாராமா. அப்படியே உடஞ்சிட்டாங்களாமா. டென் இயர்ஸ் பத்து வருஷம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு இப்படி எல்லாம் நான் ஒப்பு கொடுத்து இவ்வளவு ஜெபம் பண்ணி எந்த ஒரு ஜெபத்தை கூட நீங்க கேட்கலையா, ஒரு ஜெபத்தை கூட கேட்கலையா? பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அதான் அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, இன்னைக்கு என் கையில இருக்கிற போன் மட்டும் அன்னைக்கு என் கையில இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா டைவர்ஸ் வாங்கியிருப்பேன். நடக்கிறதெல்லாம் எங்க அம்மா அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொல்லி கண்டிப்பா நான் பிரிஞ்சு போயிருப்பேன். ஆனா எங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசுற அளவுக்கு கூட எனக்கு வசதி வரல. சரி ரொம்ப உடஞ்சிட்டு இவரை பிரியலாம் அப்படின்னு நினைச்சு போகும்போது ஒரு நாள் ஒரு சர்ச்சுக்கு போகும்போது ஆண்டவர் பேசினாரு, நீ ஜெபம் பண்ணது உண்மைதான், நீ ஆசைப்பட்டது உண்மைதான், நீ விருப்பப்பட்டது உண்மைதான், அந்த மாதிரி இன்னைக்கு நீ எடுத்த உடனே மாறலன்னு நினைச்சு நீ ஏன் வருத்தப்படுற, நீ தொடர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பி, உன் ஜெபம் கேட்கப்பட்ட உடனே அது மாறுன்ற மாதிரி ஒரு தைரியத்தை கொடுத்துட்டாரு. மறுபடியும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்களாமா. ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஐந்து வருஷத்துக்குள்ள அவருக்கு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்ல அவர் கூட யாருமே இல்லை. அந்த நேரத்தில் அந்த கார்ல உட்கார்ந்து, இயேசுவே உங்களை நான் நேசிக்கிறேன், இயேசுவே உங்களுக்காக நான் வாழ விரும்புறேன், இயேசுவே எனக்கு மறு ஜீவனை கொடுங்கன்னு சொல்லி அந்த கார்ல உட்கார்ந்து கத்தி மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து அடுத்த ஃபைவ் இயர்ஸ் தாண்டி டென் இயர்ஸ் என்னென்ன ஜெப குறிப்புகளுக்காக ஜெபம் பண்ணாங்களோ அந்த மாதிரியே கர்த்தருடைய ஹஸ்பண்டை மாத்திட்டாங்க.